ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷ நாளில் கோயிலில் இறைவன் சிவபெருமானை வழிபடுறதால நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறப்பான நன்மைகள் என்னென்ன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். நாம் இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷனில் போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் இதில் அவைலபிள் இருக்குது. சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் இதில் அவைலபிள் இருக்குது. எல்லாமே தரமாகவும் லோ ப்ரைஸ்லேயும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது அண்ட் ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள் இருக்குது. நானும் இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா உங்கள் விருப்பத்தின் பேரில் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போனோம். பிரதோஷம் அப்படின்னாலே சிவனை சொல்லுவோம், சிவன் அப்படின்னாலே பிரதோஷம் சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனால் பிரதோஷ நாயகன் சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரதோஷ வழிபாடுன்றது மிக சிறப்பு வாய்ந்த வழிபாடு. என்னதான் வந்து ஒவ்வொரு மாதமும் 2 முறை பிரதோஷ வழிபாடு வந்தாலும், பிரதோஷ தினங்கள் வந்தாலும், வருஷத்துக்கு அதுவும் அற்புதமாக என்னைக்காச்சும் ஒரு நாள் வரக்கூடிய சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அப்படின்னாலே அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பிரதோஷம் பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு பிரதோஷ நாயகன் அப்படின்னு ஒரு பேர் கூட இருக்குங்க. அது ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் தான் இறைவன் சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடியிருக்காரு. அன்னைக்கு தான் முதன் முதல்ல அவர் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடினார், அந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில். அதை பார்க்கறதுக்காக இந்த பூலோகம் மூ உலகத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து தேவாதி தேவர்களும் முனிவர்களும் மகா சித்த புருஷர்களும் எல்லாரும் வந்து அந்த காட்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிவனோட வாகனமான நந்தி தேவரும் இதை பார்த்து ரொம்ப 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 சந்தோஷம் அடைஞ்சிருக்காரு. அந்த சிறப்பான நாளில் நாம் மக்களாகிய நாம் போயிட்டு கோயிலில் போயிட்டு இறைவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம் வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா இரட்டிப்பு பலனாக டக்குன்னு உடனே நிறைவேறும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான், சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த பிரதோஷ வழிபாடு, இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு. இதுக்காகத்தான் இது வந்து பார்த்திங்கன்னா மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு நாளில் நம்ம வழிபாடு செய்கிறதால நம்ம வந்து இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக, அதாவது அந்த வருஷம் ஃபுல்லாக எத்தனை சிவன் கோயிலில் போயிட்டு எத்தனை வழிபாடு செஞ்சுருந்தாலும், எத்தனை டைம் நம்ம சாமி கும்பிட்டுருந்தாலும் அத்தனை பலன்களும் இந்த ஒரு நாளில் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க அந்த அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தாங்க இந்த சனி மகா பிரதோஷம். அது மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் என்னதான் முன்னேற்றம் ஏற்படாமல் தடைப்பட்டுட்டே போனாலும், நோய் நொடியோடு வாழ்ந்துட்டு இருந்தாலும், ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலும், வறுமையில் இருந்தாலும் எல்லாமே நீங்கி போயிடும். அது மட்டும் கிடையாது, மென்மேலும் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான வழிகள் பிறக்கும் அவரோட அருளால். அது மட்டும் கிடையாது, நாம் தொடங்குற தொழில் முதற்கொண்டு சிறப்பாக முன்னேற்றம் அடையலாம். வாழ்க்கையில் செல்வ செழிப்பான வாழ்க்கை நிலையை அடையலாம். 16 செல்வங்களும் பெற்று மென்மேலும் புகழும் பெற்று வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை அடையலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த பிரதோஷ வழிபாடு. யாருக்கெல்லாம் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கோ அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதோஷ நாளில் போயிட்டு சிவபெருமான முறையை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து கோடீஸ்வர யோகம் அடையிறது உறுதிங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாள். அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் கல்யாணமாகி பல வருஷங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க எல்லாம் போயிட்டு இந்த பிரதோஷ நாளில் இறைவன் சிவனுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கரெக்டாக பிரார்த்தனை வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த சனி மகா பிரதோஷம். ஸோ நாமளும் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் இறைவன் சிவனையும் அவருடைய வாகனமான நந்தி தேவரையும் வழிபாடு செஞ்சு வாழ்க்கையில் மென்மேலும் வளரும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஓம் நம சிவாய.